சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான அறிவிப்புகள், ஆட்சி தவெக அமைத்த பிறகு தமிழக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு பயன்கள் என்ன? ஒவ்வொருவருக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் இலவசம் என்பதை கிடையாது. குறிப்பாக மக்களது பணத்தை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையிலான புதிய திட்டங்கள் எல்லாவற்றையும் அறிமுகப்படுத்தியுள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர், நாளைய முதல்வர் என்று நம்மால் கூற முடியும். குடும்பத்தினருக்கு ஒரு வீடு, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு ஒரு பைக் போன்ற வாக்குறுதிகளை தமிழகத்தின் பொருளாதார நிலை மற்றும் திராவிட கட்சிகளுக்கு அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளனர். விஜய் தனது முதல் கட்ட வாக்குறுதிகளை தமிழகத்தின் மிக முக்கியமான மூன்று அடிப்படை தேவைகளை மையமாக கொண்டு அறிவித்துள்ளார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு வீடு என்பதை முக்கிய இலக்காக அறிவித்துள்ளார். மாநிலத்தில் உள்ள அனைவருக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கும் என்பது இரண்டாவது முக்கிய வாக்குறுதியாகும். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் மிகவும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒவ்வொரு வீட்டிலும் பட்டதாரிகள் இருப்பதை உறுதி செய்ததுடன் அவர்களது சம்பாதி சம்பாதிக்க செய்வதற்கான உள்கட்டமைப்பு மற்றும் சாதகமான சூழலை உருவாக்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த வாக்குறுதிகள் அடித்தட்டு மக்களின் அடிப்படை தேவைகள் மற்றும் நவீன வாழ்க்கை முறைகளை ஆசைகள் ஆகியவற்றை நேரடியாக அடைவதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழகத்தின் தற்போதைய நிதி சூழலை கருத்தில் கொள்ளும்போது விஜயின் இந்த வாக்குறுதிகள் பெரும் பொருளாதார சவால்களை உள்ளடக்கியது. ஆனால் தமிழக அரசு ஏற்கனவே சுமார் எட்டு முதல் ஒன்பது லட்சம் கோடி கடன் சுமையில் உள்ளது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீடு என்பது மத்திய அரசின் திட்டங்களாக ஏற்கனவே இருந்தாலும் அனைத்து குடும்பத்தினருக்கும் தரமான வீடுகளை வழங்குவதற்கும் வீட்டுக்கு ஒரு பைக் போன்ற திட்டங்களுக்கும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நிதி தேவைப்படும். அனைவருக்கும் வேலைவாய்ப்பு உருவாக்குவது என்பது முதலீடுகள், புதிய தொழில்கள் மற்றும் திறன் மேம்பாடு திட்டங்கள் மூலம் மட்டுமே சாத்தியமாகும். இதற்கு ஒரு பெரிய மூலதனமே தேவைப்படும். விஜய் அவர்கள் இதை அனைத்தும் கருத்தில் கொண்டுதான் திட்டங்களாகவே வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் நிதி சூழலை மேம்படுத்துவதற்கும் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் தேவையான நிதி ஆதாரங்களை எப்படி பெருக்கப் போகிறார் அல்லது எங்கிருந்து திரட்டப் போகிறார் என்ற தெளிவான வரைபடம் இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் தேர்தல் நேரத்தில் அதை நிச்சயமாக வெளியிடுவார் என்ற நம்பிக்கையும் உள்ளது.